முதல் பட்டதாரி சான்று, இதுக்கு நீங்கள் தகுதியானவங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. காலேஜில் படிக்க இடம் ஒதுக்கீடு தேவைன்னா அதுக்கு ஜாதி சான்று முக்கியம். ஸ்காலர்ஷிப் வாங்கணும் அப்படின்னா ஜாதி சான்று, இன்கம் சர்டிஃபிகேட் ரெண்டுமே வேணும். நீங்கள் இந்த தமிழ்நாட்டை தான் சேர்ந்தவங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்போ நீங்கள் இன்ஜினியரிங்கு, மெடிக்கல், எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இதெல்லாம் படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்போ குறிப்பாக இந்த குடியிருப்பு சான்று ரொம்பவே இம்பார்ட்டண்ட். பர்த் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட ஒரிஜினல் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி இதில் எது உங்கள் ஏரியாவுக்கு வருமோ அந்த ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிவிடுங்க. ஸ்காலர்ஷிப்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேன் கார்டு இல்லைன்னா கண்டிப்பாக பேன் கார்டு அப்ளை பண்ணிவிடுங்க. ஏன்னா பேங்க் அக்கௌண்ட்டோட பேன் கார்டு இணைக்கிறத மத்திய அரசு கட்டாயமாக்கியிருக்கிறதுனால இது எல்லாமே செய்து வச்சிடலாம். கலர் பாஸ்போர்ட் சைஸ் ஒரு 10, ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ ஒரு 5. எல்லா சர்டிஃபிகேட்ஸையுமே ஒரு 10 காப்பியாவது ஜெராக்ஸ் போட்டு வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லது.
நீட் எக்ஸாம், எம்பிபிஎஸ், பிடிஎஸ் இதெல்லாம் படிக்க போகிறீங்க அப்படின்னா ஃபோட்டோ, கைரேகையெல்லாம் டிஜிட்டல் வடிவில் எடுத்துக்கோங்க. உங்கள் பேரண்ட்ஸுடைய ஜாதி சான்றிதழும் ரொம்பவே முக்கியம். இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்குது இல்லைன்றதை செக் பண்ணிவிட்டு அருகில் இருக்கிற இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா 1லேருந்து 2 வாரத்துக்குள்ளே கிடச்சிடும்.